மனசிறப்பு கத்து தென்னிந்தியாவுடைய தலைக்கு மேல தூங்கிக்கிட்டு இதனால தமிழ்நாடு கடுமையா பாதிக்கப்படுது தமிழ்நாட்டில் இப்ப முப்பத்தி ஒன்பது மக்களவை தொகுதியேரி நாற்பது முப்பத்தி ஒன்பது இதை குறைக்கிற அபாயம் நினைவிட்டு பொதுவா மக்கள் தொகையை வச்சுதான் தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்படுது மக்கள் தொகை குறைவா இருக்கிறதுனால நாடாளுமன்ற தொகுதி எண்ணிக்கையும் குறையும் தமிழ்நாடு மொத்தமா எட்டு மக்களவை இடங்களை இழக்கும் தெரியுது அதாவது இனி தமிழ்நாட்டுக்கு முப்பத்தி ஒன்பது இல்ல முப்பத்தி ஒரு எம்பி கல் தான் நமக்கான பிரதிநிதித்துவம் குறைஞ்சு அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலங்களுக்கு அதிக பிரதிநிதித்துவம் கிடைக்கும் வடமாநில தமிழ்நாட்டினுடைய குரல் நசுக்கப்படும் ஏதோ நினைக்க வெறும் உறுப்பினர் எனக்கு நமக்கு நம்ம மாநிலத்துடைய உரிமையை சார்ந்தது இதில் அனைத்து கட்சி கூட்டத்தை நாம் கூட்டினோம் பாஜக நீங்களாக ஒரு உதவி கட்சிகள் நீங்களாக மற்ற கட்சிகள் எல்லாம் வருகை தந்து நம்முடைய கருத்துக்களுக்கு வலு சேர்த்தாங்க இது தமிழ்நாட்டினுடைய பிரச்சனை மட்டுமல்ல தென் மாநிலங்களின் பிரச்சனை என்ற காரணத்தால் இன்னும் சில மாநிலங்களும் இதனால் பாதிக்கப்படும் ஆகவே எல்லோரையும் ஒண்ணு சேர்க்கிற முயற்சியில இறங்கி இருக்கிறோம் தென் மாநிலங்களை எதிர்பார்த்த வெற்றியை பெற முடியாத பாஜக வட மாநிலங்களை பெறக்கூடிய வெற்றியை ஆட்சியை தக்க வச்சுக்கிறான் பார்க்குது தங்களுக்கு செல்வாக்கான மாநிலங்களுடைய எம்பிக்கள் அதிகரிச்சுக்கிட்டு தங்களை வளர்த்துக்க பார்க்கிறாங்க இத திமுக தடுத்து நிறுத்தும் தென் மாநில கட்சிகளையும் சேர்த்துக் கொண்டு தடுப்போம் தொகை மறுசீரமைப்பு பாதிக்கப்பட உள்ள அனைத்து மாநிலங்களையும் சேர்த்து கோட்டு நடவடிக்கை குழு அமைக்க இருக்கிறோம் ஆந்திரா தெலுங்கானா கர்நாடகா கேரளா ஒடிசா மேற்கு வங்கம் பஞ்சாப் ஆகிய ஏழு மாநிலங்கள் இருபத்தி ஒன்பது கட்சிகளுக்கு நான் கடிதம் எழுதியிருக்கிறேன் நம்முடைய பிரதிநிதிகள் அமைச்சர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் நேரடியாக சென்று இந்த கடிதங்களை சம்பந்தப்பட்ட நானே நேரடியாக தொலைபேசியில காலையில் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறேன் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு அமைச்சர் ஒரு எம்பி அடங்கிய சென்று இந்த கருத்தை எடுத்து சொல்றாங்க போய் சொல்லிட்டு இருக்காங்க இதனுடைய தொடர்ச்சியா சென்னையில் பல்வேறு மாநில கட்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய கூட்டத்தை மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி நடத்த இருக்கும் இந்திய நாட்டுடைய கூட்டாட்சி அமைப்புக்கும் ஜனநாயக குழுக்களுக்கும் அச்சுறுத்தலை ஏற்படுத்துறதா தொகுதி மறுசீரமைப்பு இருக்கு முப்பத்தி ஒன்பது எம்பி குரலையே ஒன்றிய அரசு ஏற்க மறுக்கிற நிலையில இந்த எண்ணிக்கை இன்னும் குறைஞ்சாலோ குறைக்கப்பட்டாலோ அது தமிழ்நாட்டுக்கு கிடைக்கப்படுகிற அழிக்க முடியாத அமைதியாகிவிடும் பல்வேறு மாநில கட்சிகளும் இணைந்து எடுக்கிற முடிவின்படி அடுத்த கட்ட நடவடிக்கை நாம் எடுப்போம் நிதி தரமாட்டோம் அதிகாரத்தை பறிப்போம் இதை கேள்வி தொகுதி இணைக்க பிறப்போம் என்ற அளவுக்கு இடைச்சதிகார ஆட்சி நடத்திட்டு இருக்கக்கூடிய பாஜக உறுதியோடு சொல்றேன் பாஜகவுடைய பாசிச நடவடிக்கைகளுக்கு நாம் உயிரே போனாலும் அடிபடியும் பாஜக நடவடிக்கை திரட்டுவோம் பாஜகவின் ஆதிக்கவாதி சாதிய சிந்தனை நம்ம மக்களுடைய சமூக நிதியை மறுக்குது பாஜகவின் சர்வாதிகார சிந்தனை நம்மளை போன்ற மாநிலங்களோட சுயாட்சி தன்மையை நொறுக்குது பாஜகவுடைய மதவாத சிந்தனை இந்த நாட்டின் மதச்சார்பற்ற தன்மையை சிதைக்குது பாஜகவுடைய எண்ணம் கூட்டாட்சி சித்துவத்தை ஒழிக்க பார்க்குது இத இப்ப தடுக்கிறனா பிறகு எப்பவுமே தடுக்க முடியாது சமூக நீதி மதச்சார்பு கூட்டாட்சி இந்தியா மாநில சுழற்சி கோட்பாடுகளின் கீழ் இந்தியாவை அணி திரட்டுவோம் அப்படி அணி திரட்டினா மட்டும்தான் இந்தியாவை காப்பாற்ற முடியும் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் என்ற போராட்டமானது இந்தியா முழுமைக்குமான போராட்டமாக மாறப்போவது பிரதமர் மோடி அவர்களே உங்களுக்கு என்னுடைய வேண்டுகோள் இந்திய வளர்க்கிறத விட இந்தியா வளர்க்க பாருங்க எத்தனாயிரம் கோடி செலவழிச்சாலும் சமஸ்கிருதத்தை வளர்க்க முடியாது மக்களால் பேசப்படாத மொழி அந்த மொழியை வளர்க்க கோடி கோடியாக குட்டி குவிப்பீங்க உலகம் பல ஆண்டுகளில் அரசு அதிகாரத்தோடு மக்களால் பேசப்படுகிற எங்க தமிழ் மொழிக்கு ஓத என்ன செய்வீங்களா இருக்கு பிரதமர் இந்திய நாட்டினுடைய உள்நாட்டு உற்பத்தியை என்ன வச்சிருக்கிறீங்க கடந்த அக்டோபர் மூன்றாவது சொன்னாங்க ஆனா ஆறு புள்ளி ரெண்டு விழுக்காடு தான் வந்திருக்கு இதுதான் உங்களுடைய வளர்ச்சி இந்தியாவும் அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் மதிப்பு சரிஞ்சு சரிஞ்சு படுபாதளத்துக்கு போகுது ஆண்டு அமெரிக்க டாலருக்கு இணையான இந்திய மதிப்பு நாற்பத்தி ஏழு பைசா இருந்துச்சு இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு எண்பத்தி ஏழு ரூபாய் தொண்ணூத்தி பைசா வாங்கிடுச்சு இதுதான் இந்தியாவுக்கான வளர்ச்சியா அமெரிக்க புறவர்கள் மீது விதிக்கிற கூடுதல் வரியை குறைக்க இந்தியா ஒத்துக்கிட்டாங்க வெளிப்படையா பேட்டி அளிச்சிருக்கிறார் இந்தியாவுக்கு இருக்க மதிப்பு இதுதானா இந்தியாவை மதிப்பை உயர்த்த நீங்க எடுத்த நடவடிக்கை என்ன ரெண்டு ஆண்டுகளா மணிப்பூர் பத்து எரியுது இருநூத்தி ஐம்பது பேர் இருக்காங்க ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி கூட வன்முறை நடந்திருக்கு இதை தடுக்க ஒரு சிறு திரும்பை கூட ஒன்றிய வராக்க போடல நடவடிக்கை எடுக்கல நாங்க ஆட்சிக்கு வந்தா ஒரு மீனவரை கூட கைது செய்ய மாட்டாங்கன்னு சொன்னவர் யாரு மோடி அவங்க பத்தாம் பேர் ஆட்சியில மூவாயிரம் பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க கடந்த ஆண்டு மட்டும் ஐநூத்தி முப்பது பேர் மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க இந்த ஆண்டு இந்த ரெண்டு மாசத்துல நூற்றி முப்பது பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க இந்தியா இறங்கிக்கிட்டு இருக்கு தடுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் மாநில கட்சியாக இருந்தாலும் திமுகவுக்கு இருக்கு இந்தியாவில் மக்களாட்சியை காக்கக்கூடிய முன்னிப்படையால் திராவிட முன்னேற்ற கழகம் திகழும் பேரணியை அத்தகைய முன்னணி படையாக நாம செயல்படுவோம் அதற்கு உதாரணம் நாடாளுமன்றம் தொடங்கினதிலிருந்து மீடியாவில் இப்ப வரைக்கும் தமிழ்நாட்டை பத்தி தான் எல்லா ஒன்றிய அமைச்சர்களும் பேசுறாங்க நான் அவங்களுக்கெல்லாம் சொல்லிக்கொள்ள விரும்புவது நீங்கள் நாள்தோறும் வசைப்படினாலும் தமிழ்நாடு தொடர்ந்து போராடும் தமிழ்நாடு இறுதி வரை போராடும் தமிழ்நாடு இறுதிகளை வெல்லும் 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 விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்